ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், கருவேப்பிலையை நல்லா ஒரு வாரம் வீட்டுக்குள்ளேயே நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். இதே எடுத்துக்கோங்க. அது கூட வாழைப்பழத்தோல் அதையும் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். காய வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து முட்டைத்தோல் வந்து அடை ஊற்றின முட்டைத்தோலாக வச்சுக்கோங்க. அதெல்லாம் நிறைய சத்துக்கள் இருக்குது, கால்சியம் சத்து. அதனால் இது என்ன செய்ய போகிறோம், நம்ம மூணையும் எடுத்து நல்லா இப்போ திரித்து எடுத்துக்க போகிறோம். திரித்து எடுத்துக்கிட்டு பாருங்க, வாழைப்பழத்தோலை இப்போ நல்லா திரிச்சாச்சு. அது கூட இப்போ வந்து முட்டைத்தூள் அடுத்தாப்பில் போட்டு அது சேர்ந்த மணிக்கு அப்படியே திரிச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா அப்படியே நல்லா திரித்து எடுத்தாச்சு. திரித்து எடுத்து ஒரு தட்டில் தட்டிக்கோங்க. ஒருத்தவங்க முட்டை நாங்கள் சாப்பிட மாட்டோம், முட்டையை சேர்க்க மாட்டோங்கிறவங்க என்ன செய்யலாம், வெங்காயத்தோல் எடுத்துக்கலாம். வெங்காயத்தோல் எடுத்து நம்ம அதை திரித்து வச்சுக்கலாம். நல்லா காய போட்டு திரிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுத்தாப்பில் கருவேப்பிலையை திரிச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கருவேப்பிலை என்ன செய்யுங்க, அது கூட சேர்ந்து இப்படி தட்டிடுங்க. கருவேப்பிலை நீங்கள் என்ன செய்யணும், மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே எடுத்து தனியாக காய வச்சணும். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்ச கருவேப்பிலைனா சரி, அதில் இருக்க நுண்ணுயிர்கள்லாம் இறந்து போயிடும், நல்ல உயிர் சத்துக்கள் இருக்காது. அதனால் வெளியே அப்படியே வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே வெளியே வச்சுட்டு காய வச்சணும். இதை வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனு எல்லா செடிக்கும் போட்டு விடணும்.
இந்த உரம் வந்து நம்ம எவ்வளோ நாள்னு சொல்லி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் வியூவர்ஸ். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த மழை காலத்தில் என்ன செஞ்சலாம், ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கொடுத்துடலாம். அப்போ வந்து மழை நேரத்துங்களில் லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்ற முடியாது. அந்நேரத்துக்கு நம்ம இந்த உரத்தை கொடுத்து செடியை நம்ம சிறப்பாக வளர்த்துக்கலாம்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், அந்த மூணு எல்லாத்தையும் என்னத்தையும் சொன்னால் ஒன்றா கலக்கிட்டு இப்படி நம்ம வேஸ்ட்டு டப்பா வீட்டில் இருந்துச்சுன்னா, அது பழைய டிஃபன் பாக்ஸு பிள்ளைங்க ஸ்கூல் போகும்போது வாங்கினது, அதை இப்போ வேஸ்ட் ஆகாமல் அதில் அப்படி தட்டி வச்சுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுத்து என்ன செய்யணும், செடிகளுக்கு இப்படி பக்கத்தில் இந்த முருங்கை கண்ணில் இந்த அப்படியே சைடில் இப்படி போட்டு விட்டுறணும். 2 ஸ்பூன் போட்டு விட்டால் போதும். போட்டு விட்டு நம்ம அது மேலே என்ன செஞ்சிடலாம், அப்படியே தண்ணி ஊற்றி விட்டுறலாம். ஊற்றிட்டா சரி, இதில் கால்சியம் சத்து, மினரல்ஸ் கிடைக்கிது, அயன் சத்து எல்லாமே கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. Thank you.